திடீரென அறுந்து விழுந்த தேமுதிக கொடி, அதிர்ச்சியில் உறைந்த தொண்டர்கள். தேமுதிக தலைவரான captain vijayakanth கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரது நினைவிடம் நாள்தோறும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வருகிறது. அவரது நினைவிடத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். vijayakanth மறைந்து ஒரு மாதமாகிவிட்டது. vijayakanth இன் மறைவை முன்னிட்டு அக்கட்சியின் கொடி கடந்த ஒரு மாதமாக அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. தற்போது ஒரு மாதம் ஆகிவிட்டதால் இன்று முதல் கட்சியின் கொடியை முழு கம்பத்தில் பறக்கவிடுமாறு தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா நேற்று தொண்டர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தேமுதிக கொடியை அக்கட்சியின் நிர்வாகிகள் இன்று முழு கம்பத்தில் ஏற்றினர். அந்த வகையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரான பிரேமலதா தேமுதிக கொடி கம்பத்தையும் கொடிக்கம்பின் தூணில் வரையப்பட்ட vijayakanth இன் படத்தையும் தொட்டு வணங்கினார். பின்னர் தேமுதிக கட்சியின் கொடியை ஏற்றினார் பிரேமலதா. ஒரு மாதத்திற்கு பிறகு கட்சி முழு கம்பத்தில் பறப்பதை தொண்டர்கள் ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக கட்சி கொடி அறுந்து விழுந்தது. இதனை பார்த்த தேமுதிக கட்சி தொண்டர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். இதையடுத்து புதிய கொடியை ஏற்றி வைத்தார் premalatha vijayakanth. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், captain மரணமடைந்து முப்பத்தி இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு மாதத்தை கடந்து விட்டதால் தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் தேமுதிக கொடியை தொண்டர்கள் முழு கம்பத்தில் ஏற்றி வைத்தனர். தலைமை கழகத்தில் கொடியை ஏற்றும் போது கயிறு அறுந்து கொடி கீழே விழுந்து விட்டது. தடைக்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும் என்று சொல்வார்கள். இன்று கொடி அறுந்து விழுந்ததன் மூலம் எங்களுக்கு இருந்த அனைத்து தடைகளும் உடைத்தெறியப்பட்டுள்ளது. இன்றோடு எங்களின் தடைகள் விலகும். captain கட்சி தொடங்கியதின் லட்சியம் நிச்சயம் நிறைவேற்றப்படும். விரைவில் மணிமண்டபம் கட்டும் பணி தொடங்கும். வள்ளல் vijayakanth அன்னதானம் மெமோரியல் ட்ரஸ்ட் தொடங்கியுள்ளோம். அதன் மூலம் நாள்தோறும் இங்கு அன்னதானம் வழங்கப்படும். vijayakanth இன் மணிமண்டபம் vijayakanth கோவிலாக இருக்கும். யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கேப்டனின் நினைவிடத்திற்கு வரலாம். கேப்டனின் பிறந்த நாள், நினைவு நாள் போன்ற அனைத்து நாட்களிலும் captain வழங்கிய உதவிகள் தொடரும். அன்னதானம் நடைபெறும். captain மறைந்து ஒரு மாதம் ஆகியுள்ளது. தற்போது அரசியல் பேச விரும்பவில்லை.
தற்போது இச்செய்தியாளர்களை சந்தித்து அரசியல் தொடர்பான கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறேன். இவ்வாறு premalatha vijayakanth தெரிவித்துள்ளார்.